சென்னை மியாட் மருத்துவமனையில் மின்சார விநியோகம் பாதிக்கப்பட்டதால் மருத்துவ உபகரணங்கள் செயலிழந்தன. இதன் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் முறையான தகவல் தெரிவிக்கப்படாததால் நோயாளிகளின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கலக்கமடைந்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்த தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
வெண்டிலேட்ரு எதுவுமே வந்து ஒர்க் ஆகலை. நைட்டு வந்து சிகிச்சை கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை அங்கே. நைட்டு அஞ்சு மணிக்கே இறந்துட்டாங்க. இவங்க என்னென்னா ஃபஸ்ட் எய்டு பண்ணணும், அட்லீஸ்ட் ஃபஸ்ட் எய்டுனா பண்ணணும். அந்த உயிருக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறதுன்றது ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து ஒரு கரண்ட்டு நின்று போச்சு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்ரி மூலிமா இயக்கி அந்த ஃபஸ்ட் எய்டு பண்ணுறது எதுவுமே வந்து அவங்க செய் எதுவுமே செய்யலை. அதேமாரி என்னென்னா ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. அந்த குடும்பம்லாம் இன்னும் வந்து யாருமே அங்கே வரவே இல்லை, இன்னும் வரவே இல்லை. தெரிஞ்சவங்க மட்டும் வந்து அவங்கவுங்க வந்து எடுத்துன்னு வந்து இங்கே வந்து மார்ச்சரில், அதாவது நைட்டு வந்து இங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இவங்க எல்லாமே வந்து புயலால் இறந்துட்டாங்கன்ட்டு அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ஷீட்டில் எழுதி கொடுக்குறாங்க. அந்த அந்த ஷீட்டில் எழுதி கொடுக்குறாங்க. அதையும் ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க. என்னன்னு கேட்குறாங்க, ஏன் எப்படி இவங்க புயலால் இறந்தாங்க, உங்கள்கிட்ட நாங்கள் பணத்தை கட்டி சேர்த்து இவங்களுக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆகி ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஸ்டேட்டஸில் இருக்கும்போது நீங்கள் எப்படி புயலால் இறந்துட்டாங்கன்ட்டு அதையும் கேட்குறோம். அதையும் கேட்குறோம். அவங்க எந்த ஒரு பதிலும் இல்லை அவங்கள்ட்ட.
எங்களை யாருமே லேடிஸ் உள்ளே அலோவ் பண்ணவே இல்லை. கேட்டு கிட்ட போனாலே நீங்களே எதுக்கு போகிறீங்க, யாருமே தேவையில்லைன்றாங்க. சரி பணம் மட்டும் கட்டுங்கன்னுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பணம் அஞ்சு லட்ச ரூபா கட்டணும். கட்டின உடனே புதன்கிழமை அன்னைக்கு ஆப்ரேஷன் சொன்னாங்க. ஆனால் இல்லை, கரண்ட்டே இல்லைன்ற விஷயத்த அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. கூட தம்பி மட்டும் தண்ணியில் நீந்தி வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ரொம்ப சீரியஸாக இருக்க, இருக்கிற பேஷண்ட்டை மட்டும் தான் அவங்க வெளியே அனுப்புகிறாங்க, நம்ம பேஷண்ட்டை வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி இப்படி சொன்னாங்க, ஏதோ ஒரு முன்னெச்சரிக்கை ஏதாவது பண்ணமா ஒன்றுமே சொல்ல சார். யாருமே அங்கே ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிட்ட வரவே முடியாது. டாக்டர் எப்படி கொடுத்துருப்பாங்க? புதன்கிழமை அன்னைக்கு நாங்கள் பண்ணுறது டாக்டர்ஸே வரலையா, தம்பி தான் அங்கேயே இருந்துருக்காங்க. இந்த பக்கமும் டாக்டர் வரல, அந்த பக்கம் நைட் டியூட்டி பார்த்தவங்க டாக்டர் பார்த்தாரா என்னன்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு கேஷீட்டில் பதினோரு மணிக்குன்னு எழுதியிருக்காங்க. அது எப்படி இறந்தது மட்டும் எழுதுறாங்க? அது எழுதின விஷயத்தை எப்படி எழுதுறாங்க? நீங்களாம் வந்து இறந்து போன பேஷண்ட்லாம் நாங்கள் அப்புறம் மட்டும் சொல்கிறோம், உயிரோட இருக்க பேஷண்ட் மட்டும் தூக்கி தூக்கி வந்து ஹாலில் போடுறாங்க. அதுக்குன்னு வந்து அவங்க எங்கே கூட்டு போகிறாங்க எங்கே வராங்கன்னு அதையும் சொல்லலை. நீங்கள் உட்காருங்க. மெழுகுவத்தி ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு எமர்ஜென்சி லைட் இல்லை, மெழுகுவத்தி அங்கங்கே இருட்டில் தேடிட்டு போகிறோம். ஒரு உள்ளேயே அலோவ் பண்ணாத ஹாஸ்பிட்டலில் கண்ணா முன்னாடி போகிறாங்க. எப்போ மட்டும் எப்படி அலோவ் பண்ணுறாங்க?
எங்கள் அண்ணன் பேர் வந்து விஜய் விஜய் பாபு. இவர் வந்து பாண்டிச்சேரியில் வடிவேலு. அவர் வந்து பாண்டிச்சேரியில் ஆக்சிடென்ட் ஆகிட்டாப்புல. ஆக்சிடென்ட் ஆகி இங்கே வந்து நம்ம மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தோம். கொண்டு வந்து எல்லாம் அட்மிஷன் பண்ணியாச்சு, எல்லாம் ஓகே. எட்டு லட்ச ரூபா பணமும் கட்டியாச்சு. இது போல் அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனால் அந்த ஓகே எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுற லெவலுக்கு போயிடுச்சு. மழை வந்துச்சு. மழை வந்த அன்றைக்கி இவங்க எதுவும் முன்னெச்சரிக்கை எதுவும் நட ஹாஸ்பிட்டல் எதுவும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சிய போக்காக விட்டாங்க. விட்டதுனால அது வந்து கிட்டத்தட்ட இருபது பேர், எங்கள் அண்ணன் போல் இருபது பேர் இறந்து போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலில். இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. இறந்தவங்க எந்த நிலைமையும் தெரியல, என்னென்ன நிலைமையில இருக்காங்க. எல்லாம் பாடியில் அழுகி போகுது, அழுகி போகிற நிலைமையில இருக்குது பாடியில். இது வரைக்கும் யாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. இது போல் தான் இருக்குது.